அது பார்த்தாலே புரியும்.
ஃபஸ்ட்டு கவரை விரித்து வச்சுட்டு நோட்டை கரெக்டாக வச்சுட்டு அதுக்கப்புறம் அதுக்கேற்ற மாதிரி கட் பண்ணணும். இது ப்ரௌன் ஷீட் மாதிரி இது ஒரு ஒயிட் ஷீட்டு. நம்மளுக்கு என்ன மாதிரி மாடலில் ப்ரௌனு ஒயிட்டு எது வேணுமோ நம்ம கடையில் வாங்கிக்கலாம். ஸ்கூல் எல்லாமே நாளைக்கு ஸ்டார்ட் பண்ணுறாங்க அப்படின்றதுனால ப்ரௌன் ஷீட் வீட்டில் போட்டுட்ருக்கோம், ஒயிட் ஷீட் போட்டுட்ருக்கோம் வீட்டில். நீங்களும் எல்லோரும் போட ஆரம்பிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கவர் போடுறது ஒவ்வொரு ஆள் ஒவ்வொரு மெத்தடில் போடுவாங்க. இது ஒரு மெத்தட், சிம்பிளாகவும் நீட்டாகவும் இந்த மெத்தடில் போடலாம். யார் யாரெல்லாம் இந்த மெத்தடில் கவர் போடுவீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் உங்களுக்கு இந்த கவர் உங்களுக்கு போட தெரிஞ்சது இந்த மெத்தடில் தெரிஞ்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். அண்ட் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துட்ருக்கீங்களா? கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends.